2022ல காலேஜ் முடிச்ச பிறகு எந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் இருந்தது. அப்போதான் 2023ல எஸ்ஐ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட AIMS TN YouTube சேனல்ல எஸ்ஐ எக்ஸாம்க்கு ஃப்ரீயாக கிளாஸ் எடுத்து கைடன்ஸும் கொடுத்தாங்க. இதுதான் என்னோட 21வது வயதிலேயே எஸ்ஐ எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இதைத் தொடர்ந்து நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் போன்ற திட்டங்களால் நிறைய மாணவர்களுடைய கல்வி தரம் உயர்ந்துள்ளது. இது போன்ற நலத்திட்டங்களை கொண்டு வந்த தமிழ்நாடு அரசுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஒரு சிறந்த புத்தகத்தை போல சிறந்த தோழனும் இல்லை, நெருங்கிய உறவினரும் இல்லை என்ற அறிஞர் அண்ணாவை பெருமைப்படுத்த 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் என் பணி நியமன ஆணையை பெறுவதில் பெருமிதம் கொள்கிறேன்.